இன்னைக்கு டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் டைரக்டர் பிரதீப் ரங்கநாதன் ஹீரோ நடிச்சிருக்க டிராகன் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டிராகன் படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆனப்ப எல்லாருக்குமே நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரிலீஸ் ஆன டான் படம் மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே ஃபீல் ஆயிருக்கும். ஆனால் இப்போ நான் படம் பார்த்துட்டு ஒரு விஷயத்த சொல்றேன், டான் படத்துக்கும் டிராகன் படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. டிராகன் படம் வேற மாதிரியான ஒரு படம். அப்படி டிராகன் படத்தில் என்னதான் இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தில் ஹீரோ பிரதீப் ரங்கநாதனுடைய பேரு டி ராகவன். ஹீரோ சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சூப்பராக படிப்பான். டுவெல்த்தில் நிறைய மார்க் வாங்கின ஒரு டாப்பராக இருக்கான். அப்படி டாப்பராகவும் படிப்பாளியாகவும் ரொம்ப நல்லவனாகவும் இருக்கிற நம்ம ஹீரோ டுவெல்த்தில் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு எனக்கு உன்ன மாதிரி நல்லா படிக்கிற பசங்களையும் ரொம்ப நல்ல பசங்களா இருக்கிறவங்களையும் பிடிக்காது, எனக்கு அலப்பறை கிளப்பிக்கிட்டு ரெமோ மாதிரி இருக்கிற பசங்களை தான் பிடிக்கும், உன்னை எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஹீரோவோட லவ் அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிருது. அப்படின்னா இந்த மாதிரி நல்லா படிக்கிறவனும் நல்லா வேலைக்கு போகிறவனும் யாருக்குமே பிடிக்காதா, நானும் அதே மாதிரி ஒரு அலப்பறை கொடுக்குற ரெமோவா மாறுறேன் அப்படின்னு காலேஜில் டிராகன் அப்படிங்கிற பேரில் நாற்பத்தெட்டு அரியர் வச்சுக்கிட்டு ஒரு கெத்தான ஸ்டூடெண்ட்டாக காலேஜில் சுற்றிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. டிகிரியே முடிக்காம காலேஜ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபேக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றாரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோடைய வாழ்க்கையில் நடக்கிற தரமான சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்ன, எதுக்காக ஃபேக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி அவர் வேலைக்கு போனார், ஒரு லைஃப்பில் நடந்த சோகம் கஷ்டம், அவருக்கு வந்த லவ் லவ் ஃபெயிலியர், கடைசியாக அவருடைய வாழ்க்கை சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான கதை. படத்தில் ஒரு சூப்பரான சோசியல் மெசேஜையும் சொல்லிட்டாங்க. தப்பு பண்ணுறதுனால நல்லது நடக்கும் அப்படின்னா தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. தப்புனா அது தப்பு தான். இப்போ பண்ணுற தப்புக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். நல்லவனா இருக்கியா நல்லவனாவே இரு, எந்த தப்பும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான சோசியல் மெசேஜை படத்தில் சொல்லியிருக்காங்க. பிரதீப் ரங்கநாதன் மனுஷன் அவருடைய நடிப்பை நம்ம லவ் டுடே படத்திலே பார்த்துருப்போம். யதார்த்தமான நடிப்பு. இந்த படத்துலையும் அசால்ட்டாக நடிச்சிருக்காரு. இந்த ரோலை அவர் மட்டும் தான் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காரு. படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக செம சூப்பராக போகுது. காமெடி, லவ், சென்டிமெண்ட் அப்படின்னு எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோடைய இன்டர்வல் பிளாக்ல ரிட்டர்ன் ஆஃப் the dragon அப்படிங்கிற வர அந்த சீன்ல ரொம்ப சூப்பராக இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான இன்டர்வல் பிளாக்கை வச்சிருக்காங்க. பிரின்சிபல் கேரக்டர்ல வர டைரக்டர் ஸ்கின் அவருடைய கேரக்டரை பக்காவாக பண்ணியிருக்காரு. டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து படத்தை ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காரு. ஸ்கிரீன் பிளே ரொம்ப சூப்பராக இருக்கு. சீன் பை சீன் படத்தை ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக எடுத்துட்டு போயிருக்காரு. படத்தில் வர எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சீன்ஸ்ல இருந்து சாங் வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கு. படம் பார்த்தா எந்த இடத்துல ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க, எந்த இடத்துல கை தட்டுவாங்க, எந்த இடத்துல எமோஷனலாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த டிராகன் படத்தை செதுக்கியிருக்காரு டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து. படத்தில் அழகான ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அவங்கள ஸ்க்ரீனில் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆக்டர் அனுபமா பரமேஸ்வரன், ஆக்டர் கயாடு லோகர் ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுத்த ரோலை பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஹீரோ கூட அவங்களுக்கு இருக்கிற கெமிஸ்ட்ரியும் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டோட்டலாக டிராகன் படம் எப்படி இருக்கு அப்படின்னா லவ், சென்டிமெண்ட், ஆக்ஷன், காமெடி, சூப்பரான ஸ்டோரி, சூப்பரான ஸ்க்ரீன் பிளே, எல்லாருக்கும் பொதுவான ஒரு சோசியல் மெசேஜ் அப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு தரமான படமாக இந்த டிராகன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சூப்பரான படம். ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. படத்தில் நிறைய கெஸ்ட் ரோல் இருக்கு. அதுவும் கிளைமேக்ஸில் வர ஒரு கெஸ்ட் ரோல் அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வேற லெவல் படம்டா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பாக இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டரான படம். பிளாக் பஸ்டர் மூவி ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு சூப்பரான படம் தான் இது. லவ் டுடேக்கு அப்புறம் டைரக்டர் பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்படி ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான் இந்த டிராகன் படம். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சில சினிமா தகவலோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.